உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த தையிட்டியில் வந்து போராட்டம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. தையிட்டி விகாரைக்கு முன்னால் இடம்பெற்ற போராட்டத்தில் போலீசாருடன் மக்கள் முரண்பட்ட விஷயம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அது சம்பந்தமாகவும் பிரான்சிலுடைய மருத்துவமனையில் வந்து ஈழத்தமிழர் ஒருவர் வந்து சாதனை செய்திருக்கார், அது சம்பந்தமாகவும் யாழில் வந்து பதினேழு சபைகளையும் கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி என்பிபி அரசாங்கம் வந்து உரக்க சொல்லி இருக்கிறது, இது சம்பந்தமாகவும் ஊழல்வாதிகளுக்கு துணை போகும் என்பிபி அரசாங்கம் அப்படின்ற ஒரு விஷயம் சம்பந்தமாகவும் பெண்ணுடைய பெண் யூடியூபர் வந்து அவருக்கு தகுந்த பதிலை வந்து கொடுத்திருக்கிறாரு பார்த்தீங்கன்னா அர்ச்சுனா. இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை வந்து பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. வந்தீங்க சொன்னால் நிச்சயமாக என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, தையிட்டி விகாரையில் இடம்பெற்ற போராட்டம் சம்பந்தமாக அல்லது போலீசாருடன் முரண்பட்ட எங்களுடைய மக்கள் சம்பந்தமான வீடியோ ஒன்று ஏற்கனவே நான் பதிவேற்றி இருந்திருக்கிறேன். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்காதீங்க பாருங்கள், என்னுடைய சேனலில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க சொன்னால் அண்மையில் வந்து ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்கள் வந்து போராட்டம் செய்வது வழமை. என்னன்னு சொன்னால் தங்களுடைய எதிர்ப்பை காட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த முறையும் அவ்வாறான எதிர்ப்பை வந்து காட்டினார்கள். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் வந்து காட்டுகின்ற பொழுது அங்கே ஒரு சிறுமி கூட நின்று அந்த எதிர்ப்பை காட்டியது, வீடியோ எடுத்தது, போலீசாரை வந்து வீடியோ எடுத்த விஷயங்கள் எல்லாமே வந்து நாங்கள் இங்கே கவன கவனிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவுதான் எதிர்ப்பை காட்டினாலும் இங்கே வந்து இவர்களுக்காக இந்த தையிட்டி விகாரியை விடுவி விடுவார்களா அப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கான எந்த விதமான எதிர்வு கூறலோ எதிர்வு கூறல் எதையுமே வந்து இதுவரை காணவில்லை. ஆனால் தொடர்ச்சியாக இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கே வந்து இருக்கின்ற போலீசாரோ அல்லது வந்து அந்த விகாரையினுடைய தேரரோ வந்து இது சம்பந்தமாக எந்த விதமான முடிவையும் இதுவரை எடுத்ததாக காணவில்லை. அவர்கள் தொடர்ச்சியாக வந்து தங்களுடைய பாடியை தங்களுடைய பாட்டில் செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய அந்த நிலப்பரப்பு வேணும் என்பதற்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறத வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கும். ஒவ்வொரு மாதமும் அந்த பௌர்ணமி தினத்தில் போய் அங்கே நின்று போராடுகின்றது அப்படின்றது வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் எவ்வளவுதான் போராடினாலும் அதுக்கான தீர்வு கிடைக்கவில்லை அப்படின்ற பொழுது அது இன்னும் க கவலையான விஷயம். ஆனால் மக்கள் போராடுகின்ற பொழுது இதுக்காக அங்கே இருக்கின்ற அரசாங்கங்களோ அரசு திணைக்களங்களோ எந்த விதமான ப பதில்களையும் இதுவரை சரியான வகையில் கொடுக்கவில்லை. ஆனால் கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு மக்கள் எதிர்ப்ப போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த விகாரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பௌத்த சாசன அமைச்சு அதனை எடுப்பதாக ஏற்கனவே சொல்லி இருக்கிறது. இதனால் இது இந்த நில நிலப்பரப்பை கொடுப்பார்களா கொடுக்க மாட்டார்களா அப்படி என்பது வந்து நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் கொடுக்காத பட்சத்தில் அவர்களுக்கான மாற்றுக்காணிகளை தருவதாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் மக்கள் அதற்காக தயாராக இல்லை. தயாராகினால் நிச்சயமாக சுமூகமாக முடியும். இருக்கிற காணிகளை பெற்றுக்கொண்டு விகாரையினுடைய காணியை பற்றி பேர்ந்து யோசிக்கலாம். ஆனால் மக்கள் அதுக்கு தயாராக இல்லை. தொடர்ச்சியாக போராட்டம் செய்கிறார்கள். நேற்றைக்கு இடம்பெற்ற போராட்டத்திலும் வந்து ஸ்ரீதரன் அவர்கள், எம்பி ஸ்ரீதரன் அவர்களுடைய பேரும், அதே மாதிரி வேலன் சுமா சுவாமி அவர்களுடைய பேரும், இதுவரை இணைக்கப்பட்டவர்களுடைய பெயர்களோடு இவருடைய பெயர்களும் வந்து அங்கே இணைக்கப்பட்டிருந்தது. இவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய தடை அப்படின்னு சொல்லி, ஆனால் அதை மீண்டி அதை மீறி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள். சரி, பார்க்கலாம் இதுவரை இனி வருகின்ற காலங்களில் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். பிரான்ஸ் நாட்டில் வந்து மருத்துவமனையில் வந்து ஈழத்தமிழர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதனை ஒன்றை செய்திருக்கிறார். இது சம்பந்தமான தகவல்கள் சமூக வலையொலிகளில் பரப்பப்பட்டு வருகின்றது. அதாவது வந்து பிரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈழத்தமிழர் வந்து இளைய தலைமுறை பல்வேறு துறைகளிலும் வந்து சாதனை புரிந்து வருகின்ற நிலையில மருத்துவத்துறையில புதிய கருவி ஒன்றினை வந்து உருவாக்கி தேசிய மட்டத்தில் வந்து கவனத்தை வந்து சுஜீவன் முருகானந்தம் எனும் உயர்நிலை மாணவர் வந்து பெற்றுள்ளார். இந்த கருவி அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த பதினாலு வயசு மன்னிக்கவும் நாலு வயசுலேருந்து பன்னிரெண்டு வயசுக்கு உட்பட்ட இளம் சிறார்களுடைய அகமன நிலையினை உணர்ந்தறியும் வகையிலான நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய கருவியை வந்து இவர் உருவாக்குகிறார் என்று சொன்னால், இவ்வாறான விஷயங்கள் அந்த குறிப்பிட்ட ஒரு காலங்களில் வந்து பிள்ளைகளுடைய மனசுல என்ன இருக்கிறது என்று கண்டுபிடிப்பது பெற்றோருக்கும் கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி ஆசிரியர்களாக இருக்கலாம், யாராகவும் இருக்கலாம். அது வந்து சரியான ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் என்ன கண்டுபிடிப்பது அப்படின்றது. அந்த வகையில இந்த வகை இந்த இந்த வயசுல தான் அநேகமான குழந்தைகளும் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட தவறான செயல்களில் வந்து செல்கிறார்கள். இந்த கருவியினூடாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறுவர்களுக்கு ஏற்படுகின்ற மன இறுக்க உள பாதிக்க பாதிப்புகளை வந்து உடனடியாகவே கைபேசி வழியாக எச்சரிக்கும் திறன் கொண்டது உள்ளதோடும் ஏற்படுகின்ற பாதிப்புகளை வந்து முறையாக ஆவணப்படுத்தும் திறன் கொண்டதாகவும் இக்கருவி வந்து உருவாக்கம் பெற்றுள்ளதாக சொல்லப்படுகிறது. நாடளாவிய ரீதியில் இத்துறை சார்ந்து எண்பத்தொரு பேர் இதனை உருவாக்கியிருந்த நிலையில வந்து இவர்களில் ஆறு பேர் தேசிய அளவிலான இறுதித் தேர்வுக்கு சென்றுள்ளனர். அது மட்டும் இல்லாம ஒவ்வொருவரது உருவாக்கப்பட்ட கருவியின் பயன்பாடு, அதன் அவசியம் குறித்தான ஆய்வுகளின் அடிப்படையில் மூன்று கட்டங்களாக இறுதிச் சுற்றில வந்து தேர்வு செய்யப்பட உள்ளதாகவும், இதில் மூன்றாம் நிலையாக பொதுமக்களுக்கு தங்களுக்கு பொதுமக்களுக்கும் தங்களுக்கு தேவையான கருவியினை தேர்வு செய்ய முடியும் என்ற வகையில இந்த அந்த எங்களுடைய இள ஈழத்தமிழராக இருக்கின்ற சுஜீவன் முருகானந்தம் அவர்கள் வந்து சியூர் லிகர் என்னும் பேர்ல வந்து தன்னுடைய கருவியை வந்து உருவாக்கியிருக்கார். எதிர்வருகின்ற மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை ஐரோப்பிய நேரம் பன்னிரெண்டு மணிக்கு முன்னராக வந்து இதனை நாங்கள் எங்களுடைய ஈழத்தமிழர்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த லிங்கில் வந்து கிளிக் பண்ணி அவருக்கு வந்து நாங்கள் வாக்களித்து அவரை வந்து வெற்றி பெற செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றிருக்கிறாங்க. நான் அந்த லிங்கை வந்து வேணுமா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து விட்றேன். நீங்கள் அந்த லிங்குக்குள்ளே போயிட்டு அவருக்கு வந்து வாக்களிங்க. எங்களுடைய ஈழத்தமிழர் ஒரு நல்ல விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த பதினாலு வயசுக்கு உட்பட்ட வயசில் இருக்கிற பிள்ளைகள் என்ன செய்கிறார் ஏது செய்கிறார்கள், சில அறைகளை பூட்டி விட்டு என்ன செய்கிறார் அப்படின்றது எல்லாமே வந்து கண்டுபிடிப்பது சரியான கஷ்டம். அந்த வகையில் இப்படியான ஒரு கருவி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக இவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் வந்து சிறப்பானதாக அமையும் அப்படின்றதுல வந்து எந்தவித சந்தேகமும் இல்லை. அதை இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த லிங்கை கொடுக்க நீங்கள் வந்து அந்த லிங்கில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய வாக்கை வந்து அளிக்க முடியும். என்பிபி அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து இன்று அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் போயிட்டு யாழ்ப்பாணத்தில் வந்து என்னன்னு சொன்னால் இன்று வந்து அவர்கள் வந்து கட்டுப்பணத்தை கட்டி அங்கே வந்து வாக்குகளை சேகரிப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர் வந்து வந்து சொல்லியிருக்கார் என்னன்னு சொன்னால், நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பதினேழு சபைகளை நாங்கள்லாம் கைப்பற்றுவோம் அப்படின்ற வகையில் வந்து திரு சந்திரசேகரன் அவர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. அது வந்து நீங்கள் மேலே எவ்வளவுக்கு சாத்தியக்கூறாகுமா இல்லையா, அல்லது வந்து எங்களுடைய தமிழர்களை நீங்கள் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவையோ அல்லது வந்து வேற நீங்கள் யாரை நீங்கள் தேர்வு செய்ய தேர்வு செய்ய போறீங்களோ அல்ல திருப்பியும் என்பிபி அரசாங்கத்தை தேர்வு செய்ய போறீர்களோ அப்படின்றது வந்து உங்களுடைய தீர்மானம். ஆனால் கட்டுப்பணத்தை நீங்கள் இன்று வந்து என்பிபி அரசாங்கமும் கட்டி இருக்கிறது. அவர்கள் வந்து உறுதியாக இருக்கிறார்கள், நாங்கள் என்பிபி அரசாங்கம் தான் யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வெற்றி பெறுவோம் அப்படின்றத வந்து அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள் அப்படின்றதையும் வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லாமல் சொல்லியிருக்கார்கள். நாங்கள் பதினேழு சபைகளையும் கைப்பற்றுவோம்னு சொல்லி பார்க்கலாம் உண்மையில என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த ஊழல்வாதிகள் நிறைய பேர் வந்து எங்களுடைய வடபகுதிகளில் இருக்கிறார்கள். இவர்களுக்கு வந்து என்பிபி அரசாங்கம் வந்து வடபகுதியில் இருக்கிற அமைச்சரும் அவரோடு சேர்ந்து இயங்குகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து அவர்களுக்கான பாதுகாப்பை கொடுக்கிறார்களா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து சமூக வலைதளங்களில் பேசப்படுகிறது. என்ன காரணம்னு சொன்னால், எவ்வளவுதான் ஊழல்வாதிகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, அல்லது மக்கள் ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு போய் காவல்துறையினரிடமோ அல்லது வந்து அந்த முறைப்பாடு செய்கின்ற இடங்களோ தெரிவித்தாலுமே வந்து இவர்கள் வந்து ஏதோ ஒரு வழியில வந்து காப்பாற்றப்படுகிறார்கள். ஆனால் இவர்களுக்கான தண்டனையோ அல்லது இவர்களுக்கான பிரச்சனைகளோ அல்ல இவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்றத வந்து யாருமே கேட்கறதில்லை. இவர்களை வந்து காப்பாற்றுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. சில ஊழல்வாதிகளோடு கதைக்கின்ற பொழுது நான் வந்து அமைச்சருடைய ஆள், நான் வந்து எம்பியினுடைய ஆள், நான் அந்த எம்பியினுடைய ஆள், நான் இந்த எம்பியினுடைய ஆள் என்று சொல்லி அவர்கள் அந்த ஆதரவாக அவர்களுடைய எண்ணங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறார்கள். இந்த வேளையில இந்த ஊழல்வாதிகளை வந்து அவர்கள் காப்பாற்றுகிறார்களா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து இங்கே பகிரப்பட்டிருக்கிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அவர்கள் காப்பாற்றினால் அது உண்மையில மக்களினுடைய சேவைகள் அல்லது மக்களுக்காக நடக்க மக்கள் மீது நடக்கின்ற ஊழல்கள் இதை வந்து தட்டி கேட்பதற்கு யாரும் இல்லை. மீண்டும் வந்திருக்கிற இந்த அரசாங்கம் வந்து ஊழல்களுக்கு ஆதரவாக இருக்கிறது அப்படின்றது வந்து கவலைக்குரிய விஷயமா இருந்தது. ஏன்னு சொன்னால் அவர்கள் வந்து ஆட்சி அமைக்கின்ற பொழுது நாங்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார்கள். ஆனால் இவர்களுக்குள்ளும் வந்து ஊழல்கள் கண்டுபிடிக்கப்படுகிறது. இவர்களோடு சேர்ந்து எங்களுடைய தமிழ் அரசாங்க உத்தியோகத்தர்கள், அரச நிறுவன உத்தியோகத்தர்களும் வந்து ஒரு சிலர் ஊழல் ஒரு சிலர் வந்து ஊழல் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு இவர்கள் ஆதரவு கொடுக்கிறார்கள் அப்படின்னு சமூக வலைத்தளங்களை பேசுகின்ற பொழுது கேட்கின்ற இந்த செய்திகளும் வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண் யூடியூபர் ஒருவருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அர்ச்சுனா எம்பி அர்ச்சுனா அவர்கள் வந்து ஒரு கருத்தை வந்து வெளியிட்டிருக்கார். அவருடைய முக வலைவழியில் வந்து லைஃப்ல வந்து சொல்லியிருக்கார். என்னன்னு சொன்னால் குறிப்பிட்ட ஒரு பெண் யூடியூபர், அதாவது செய்திகளை வந்து வழங்குகின்ற பெண் யூடியூபர் ஒருவர் மீது ஊழல் ஒழிப்பு வன்னியணி அப்படின்ற ஒரு முகநூல் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்திகளை வெளியிட்டிருந்தது. அவருடைய தவறுகள், அவர் செய்கின்ற தவறான செயல்களை வந்து செய்திகளாக வெளியிட்டிருந்தது. இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஊழல் ஒழிப்பு வன்னி அணி அவற்றை செய்திகளை வெளியிட்டது மட்டும் இல்லாமல் அவருக்கு எதிராக குறிப்பிட்ட பெண்மணி போலீஸ் நிலையத்தில் யாழ்ப்பாண போலீஸில் வந்து வழக்கு தாக்கல் செய்தது மட்டும் இல்லாமல் கிரைம் ஆஃபீஸில் இருக்கின்ற காங்கேசன்துறையில் நினைக்கிறேன், அங்கே இருக்கின்ற கிரைம் ஆஃபீஸிலையும் போயிட்டு முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே வந்து இவர்கள் ஆலோசனை வழங்கி இருக்கிறார்கள் கிரைம் ஆஃபீஸர். அந்த விஷயங்களும் வந்து நடந்ததை வந்து குறிப்பிட்ட சகோதரி விளங்கப்படுத்தியிருந்தாங்க. அவரை தொடர்ந்து இங்கே வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த விஷயத்தை வந்து அதாவது வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வந்து பகிர்ந்ததை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தார் அவருடைய முகநூலில். இதனால வந்து குறிப்பிட்ட அந்த சகோதரி சொன்ன விஷயம், அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து சகோதரி கௌசல்யாவை எப்படி தன்னுடைய சகோதரியாக நினைக்கிறாரோ அதே போல தன்னையும் வந்து ஒரு சகோதரியாக நினைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இந்த வேளையில டாக்டர் அர்ச்சுனா அதுக்கு மறுத்து பதிலளித்திருந்தார். சகோதரி கௌசல்யா மாதிரி இங்க எந்த ஒரு சகோதரியும் வந்து எனக்கு கிடைக்க மாட்டாங்க, அவளை போல அந்த சகோதரியை போல கௌசல்யாவை போல இன்னொருவர் வந்து பிறந்து என்ன எங்களை வந்து என்னை காப்பாற்றுவது அப்படின்றது வந்து கவலை நடக்க வாழ்க்கையில நடக்காத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு சகோதரியாக நடக்கிறாங்க. தங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அஞ்சு ச ஆண் சகோதரர்களுக்கும் வந்து ஒரே ஒரு தங்கையாக கௌசல்யா இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சங்கவி நீர் வந்து நீர் இந்த குறிப்பிட்ட வன்னி ஊழல் ஒழிப்பு அணி சொன்ன விஷயம் பொய்யான விஷயம், தவறான விஷயமாக இருக்கின்ற பட்சத்தில் அதனை நீங்கள் ஆதாரத்துடன் நிரூபியுங்கள். நாங்கள் வந்து அவற்றை வந்து நாங்கள் நீக்குவது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட வன்னி ஊழல் ஒழிப்பு அணி அப்படின்றத வந்து நான் முகநூல் பக்கம் முகநூலிலே இருந்து இல்லாமல் பண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட டாக்டர் அர்ச்சனா சொன்ன விஷயம் வந்து நீங்கள் பிழைகளை வந்து நீங்கள் எனக்கு நான் செய்யது பிழை செய்யவில்லை அப்படின்றத தன்னுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் அதை வந்து நான் யோசிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அது சம்பந்தமாக நான் மீளாய்வு செய்கிறது மட்டும் இல்லாமல் சரி நீங்கள் பிழை செய்யாத பட்சத்தில் வந்து உங்களுக்குரிய தீர்வை நான் பெற்று தருவேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொடர்ச்சியாக இதே பிழைகளை செய்வதாக இருந்தால் அல்லது நீங்கள் திருந்தாத விட்டால் இது சம்பந்தமாக நாங்கள் பாராளுமன்றம் வரை கொண்டு போய் உங்களை திருத்த வேண்டி வரும் அப்படின்ற கருத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய நேரலையில் வந்து சொல்லியிருந்தார். அது மட்டும் அவர் நிறைய விடயங்கள் பகிர்ந்திருந்தார். இது சுருக்கமாக அந்த விடயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு செய்திகளோடு சந்திக்கிறேன் அல்லது இன்னொரு விஷயங்களோடு சந்திக்கிறேன். சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.